பழைய ஆத்திச்சூடி வர்சஸ் ஆத்திச்சூடி. பழைய ஆத்திச்சூடியில் இருந்து ஆத்திச்சூடியில் மாற்றிய வரிகள். ஒன்று. அறஞ்செய விரும்பு. அறம் செய விரும்பு. ஏழு. என் எழுத்திகழேல். என் எழுத்து இகழேல். எட்டு. ஏற்ப திகழ்ச்சி. ஏற்பது இகழ்ச்சி. ஒன்பது. ஐய மிட்டுண். ஐயம் இட்டு உண். பத்து. ஒப்புர வொழுகு. ஒப்புரவு ஒழுகு. பதினொன்று. ஓதுவ தொழியேல். ஓதுவது ஒழியேல். பதிமூன்று. அக்கஞ் சுருக்கேல். அக்கம் சுருக்கேல். பதினெட்டு. இடம்பட வீடெடேல். இடம்பட வீடு எடேல். பத்தொன்பது. இணக்க மறிந்திணங்கு. இணக்கம் அறிந்து இணங்கு. இருபத்து மூன்று. மன்று பறித்துண்ணேல். மண் பறித்து உண்ணேல். இருபத்து நாலு. இயல்பலா தன செயேல். இயல்பு அலாதன செய்யேல். இருபத்து ஐந்து. அரவ மாட்டேல். அரவம் ஆட்டேல். இருபத்து ஆறு. இலவம் பஞ்சிற்றுயில். இலவம் பஞ்சில் துயில். இருபத்து எட்டு. அழகலாதன செயேல். அழகு அலாதன செய்யேல். இருபத்து ஒன்பது. இளமயிர்கல். இளமயில் கல். முப்பத்து ஒன்று. அனந்தல் ஆடேல். அனந்தல் ஆடேல். முப்பத்து ஐந்து. கீழ்மை யகற்று. கீழ்மை அகற்று. முப்பத்து எட்டு. கெடுப்ப தொழி. கெடுப்பது ஒழி. நாற்பத்து இரண்டு. கோதாட்டொழி. கோதாட்டு ஒழி. நாற்பத்து ஐந்து. சான்றோ ரினத்திரு. சான்றோர் இனத்து இரு. ஐம்பத்து ஒன்று. சேரிடம் அறிந்து சேர். சேரிடம் அறிந்து சேர். ஐம்பத்து ஐந்து. தக்கோன் எனத்திரி. தக்கோன் எனத் திரி. ஐம்பத்து ஏழு. திருமாலுக்குக் கடிமை செய். திருமாலுக்கு அடிமை செய். ஐம்பத்து எட்டு. தீவினை யகற்று. தீவினை அகற்று. ஐம்பத்து ஒன்பது. துன்பத்திற் கிடங்கொடேல். துன்பத்திற்கு இடம் கொடேல். அறுபத்து ஒன்று. தெய்வ மிகழேல். தெய்வம் இகழேல்.
அறுபத்திரண்டு. தேசத்தோ டொட்டு வாழ். தேசத்தோடு ஒட்டி வாழ். அறுபத்தேழு. நாடெனப்பன செய். நாடு ஒப்பன செய். அறுபத்தெட்டு. நிலையில் பிரியேல். நிலையில் பிரியேல். எழுபத்திரண்டு. நெற்பயிர் விளை. நெற்பயிர் விளைவு செய். எழுபத்துமூன்று. நேர்பட ஒழுகு. நேர்பட ஒழுகு. எழுபத்தாறு. நோய்க்கிடங் கொடேல். நோய்க்கு இடம் கொடேல். எண்பத்திரண்டு. பூமி திருத்தி உண். பூமி திருத்தி உண். எண்பத்துநாலு. பேதமை அகற்று. பேதமை அகற்று. எண்பத்தைந்து. பையலோ டிணங்கேல். பையலோடு இணங்கேல். எண்பத்தெட்டு. மனந்தடு மாறேல். மனம் தடுமாறேல். எண்பத்தொன்பது. மாற்றானுக் கிடங்கொடேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். தொண்ணூற்று மூன்று. மூர்க்கரோ டிணங்கேல். மூர்க்கரோடு இணங்கேல். தொண்ணூற்று நாலு. மெல்லி நல்லாள் தோள்சேர். மெல்லி நல்லாள் தோள்சேர். தொண்ணூற்றைந்து. மேன்மக்கள் சொற்கேள். மேன்மக்கள் சொல் கேள். தொண்ணூற்றாறு. மைவிழியார் மனை அகல். மைவிழியார் மனை அகல். தொண்ணூற்றேழு. மொழிவ தறமொழி. மொழிவது அற மொழி. நூற்று மூன்று. உத்தமனாய் இரு. உத்தமனாய் இரு. நூற்றேழு. வைகறைத் துயில் எழு. வைகறைத் துயில் எழு.